Welcome to SK real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தோப்புங்க, இந்த அதாவது சொல்லப்போனால் இந்த Pethappampatti, Chencheri மலை, Gudimangalam இந்த பெல்ட்லேயே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான காப்பு இருக்கக்கூடிய சூப்பரான தோப்புங்க. 10 ஏக்கராங்க, 9 ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம். கிணத்துல தண்ணி பாருங்க, அந்த அப்படியே பச்சை பசேன்னு இருக்குதாக்கு தண்ணி. இது 80 அடி ஆழங்க. எவ்வளோ தண்ணி மேலே நிற்குதுன்னு பாருங்க. எந்த காலத்துலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தீராது. எல்லா செட்டப்பும் பண்ணி வச்சிருக்காங்க. மரத்துக்கு இப்போ தாங்க 5 வயசு ஆச்சுங்க. பார்த்துக்குங்க எப்படி காப்புன்னு. ஒரு மரத்துலையும் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாது. அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா அவ்வளோ ஒரு அருமையான காப்பில் சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. கரெக்டான டயத்தில் உரம், சாணி எருவு, அந்த ஆட்டாம்புழுக்கை இதெல்லாம் கொடுத்தோம்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பு கொண்டு வர முடியுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான தோப்புங்க உங்களுக்கு வந்து இன்னைக்கு கொண்டு வந்துருக்குறதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு ரொம்பவே பக்கங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் ட்ராவலில் நீங்கள் கோயம்புத்தூர் போயிடலாம். அது மேப்போட வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டிருக்காருங்க. 52 கிலோமீட்டர் தான் கோயம்புத்தூருக்கு. கரெக்டாக நம்ம லேண்டுலேருந்து அருமையான காப்பு. காட்டை சுற்றியுமே நீங்கள் இப்போ அப்படியே கார்லேயே போய் சுற்றிட்டு வந்துக்கலாமாக்கு பாருங்க. அப்படியே எப்படி பிஞ்சுட்டு இருக்குதுன்னு. ஒரு மரத்துக்கு மினிமம் 8 கொலை இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான காப்புங்க. உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா போதுங்க, லேண்டுக்கு வந்துடலாங்க. பாருங்க எந்த அளவுக்கு காப்பு இருக்குதுன்னு பாருங்க. எல்லாம் ஒரு மரம் இல்லைங்க, அத்தனை மரத்தையும் காட்டுறேன். அவ்வளோ ஒரு காப்புங்க. ரெண்டாவது இந்த லேண்டு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸே ஒரு 1000 அடி ரோடு பேஸ் வருங்க. தார் ரோடு பேஸுங்க. பஸ் ரூட் மேலேங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மெயினான பஸ் ரூட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாது. எந்த மரத்துக்கு போனீங்கன்னாலும் காப்பு பட்டை எடுக்குங்க. இதில் நெக்ஸ்ட் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்த 9 ஏக்கர் இதில் வந்து சரிபாதி நீங்கள் ஒரு 5 ஏக்கர் வேணும்னு கேட்டிங்கனாலுமே கூட்டு கிணறு சர்வீஸோட சரிபாதியை பிரித்து வேணாலும் கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த தோப்பு மிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் லேண்டுங்கிறது வந்து தெளிவான லேண்டு, நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஏரியாவில் வாங்குறது ரொம்ப கஷ்டம். லேண்டை சுற்றிலுமே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. ரோடு ஃபேஸிங் காட்டுறோம் பாருங்க. இது வந்து main bus route. Bus route மேலே அப்படியே நீங்கள் உள்ள இறங்கிக்கல காட்டுக்குள்ளே. வேறு 6 இடத்துலையும் நம்ம போக வேண்டியது இல்லைங்க. இது போக வந்து ஃப்ரீ இபி, தனி கிணறு, போரு, சர்வீஸ், இலவச மின்சாரம் எல்லா செட்டப்புமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்க, இதுதான் ஃபார்ம் ஹவுஸுங்க. நீங்கள் வந்தால் போனால் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு தோட்டத்தை பார்க்குறதுக்கு ஒரு ஆளே வச்சிங்கனாலுமே அழகாக அந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் ஹவுஸில் தங்கி நீட்டாக தோட்டத்தை மெயின்டைன் பண்ணிட்டு வந்துக்குவாங்க. ஆளுகளுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. இது கிராமத்தொட்டி இருக்கிறதுனால எப்போ கூப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு இந்த மேன் பவர் இஷ்யூ வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே வராதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது 63 லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஒரு ஏக்கரோட விலைங்க. ஃபைனல் ரேட்டாக 60 லட்ச ரூபா வந்தால் வந்து கொடுத்துருவாரு. 60 லேக்ஸ் வந்தால் கண்டிப்பாக கொடுத்துருவாரு. Super property. இந்த லேண்டெல்லாம் மிஸ் பண்ணிங்கன்னா செஞ்சேரி மலை பெல்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக தோப்பே வாங்க முடியாது. உங்களுக்கு 35 நாள் 40 நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வண்டிக்காய் தாராளமாக விழுவுங்க. இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் எல்லாத்துக்குமே தெரியும். தேங்காய் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 250 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. நல்ல ஒரு பீக் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த தோப்பை பை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நன்றி.